வணக்கம். நான் சோஃபியா. இன்னைக்கு வந்து ஒரு ப்ளவுஸ வந்து ஒரு அப்பர் செஸ்ட் அளவு வச்சு எப்படி நம்ம வந்து ஃபுல் ப்ளவுஸையும் கம்ப்ளீட் பண்ணிடலாம். அதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு கால்குலேஷன் மெத்தடை சொல்கிறேன். இப்போ ப்ளவுஸுன்னு சொல்லிட்டா ஃபஸ்ட்டு இப்படி தான் லென்த் இருக்கும். இது நம்ம ப்ளவுஸ் தான் உயரம். அதுக்கப்புறம் ஷோல்டர் மார்க் பண்ணுவோம். அதுக்கப்புறம் ஆர்ம் லென்த் மார்க் பண்ணுவோம். அதுக்கப்புறம் செஸ்ட் மார்க் பண்ணுவோம். அதுக்கு கீழே இதை அப்படியே கனெக்ட் பண்ணிவிட்டு இங்கே வேஸ்ட் மார்க் பண்ணுவோம். இடுப்புட அளவு, இங்கே வந்து உடம்போட அளவு இது. அடுத்தது இந்த ஆர்ம் ரவுண்டுக்கு ஒரு கர்வ் போடுவோம். அடுத்தது நெக் மார்க் பண்ணுவோம். அடுத்தது அஃபெக்ஸ் பாயிண்ட், அதாவது இந்த செஸ்ட்டுக்கும் இந்த செஸ்ட்டுக்கும் கேப் மார்க் பண்ணுவோம். அதுக்கு பிறகு செஸ்ட் பாயிண்ட் மார்க் பண்ணுவோம். அதுக்கு பிறகு கிராஸ் லென்த் மார்க் பண்ணுவோம். எவ்வளோ தூரம் மேலேருந்து இந்த கிராஸ் லென்த்து, அப்போ அந்த இடத்த நம்ம கோடு போட்டுக்கிறோம். இவ்வளவும் நம்ம ஒரு ப்ளவுஸில் செய்வோம். இதெல்லாம் எப்படி ஃபார்முலா வைஸ் பிரகாரம் செய்கிறது. இப்போ இந்த இடம் இதுதான் அப்பர் செஸ்ட், இந்த பாயிண்ட்டு தான் பஸ்ட், மிடில் பஸ்ட்டுன்னு சொல்லலாம், இல்லை மிடில் செஸ்ட்டுன்னு சொல்லலாம். இது இந்த இடம் வந்து அப்பர் செஸ்ட், இது வந்து அப்பர் செஸ்ட். இப்போ இந்த ஒரு அப்பர் செஸ்ட் நீங்கள் கையை தூக்கிட்டு இந்த அக்குள் பகுதியில் எடுக்கிற அந்த அப்பர் செஸ்ட்டை வச்சுட்டு நம்ம எல்லா கால்குலேஷனையும் செஞ்சிடலாம். அது எப்படி என்ன மாதிரி செஞ்சுருக்கேன்னு உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு ஃபார்முலா வைஸ் பிரகாரம் ஷோல்டர், ஃபஸ்ட்டு ஷோல்டர் தான் நம்ம மார்க் பண்ணுவோம். மேலேருந்து உங்களுக்கு இந்த ஷோல்டர் மார்க் பண்ணுவோம். இந்த ஷோல்டரை கண்டுபிடிக்க இந்த எடுத்துருக்கிற அந்த அப்பர் செஸ்ட்டு அந்த அளவை வந்து 8ஆல் டிவைட் பண்ணிட்டு ப்ளஸ் 1 இன்ச்சு சேர்த்தா இந்த ஷோல்டர் வந்துடும். அடுத்தது ஆர்ம் லென்த், இந்த மேலேருந்து இந்த ஷோல்டர்லேருந்து இந்த கீழே வர்ற கோடு தான் ஆர்ம் லென்த். இதை எடுக்கிறதுக்கு அந்த நம்ம எடுத்த அளவையே, அதாவது ஷோல்டர் நம்மளோட செஸ்ட் அப்பர் செஸ்ட் அளவை 8ஆல் டிவைட் பண்ணிவிட்டு ப்ளஸ் 1.5 இன்ச். இப்போ இது ப்ளஸ் 1 இன்ச். அப்போ இந்த வர்ற ஆன்சரோட ஒரு 1/2 இன்ச்சு சேர்த்துட்டா இந்த ஆர்ம் லென்த்து வந்துடும். அடுத்தது இந்த ஆர்ம் கர்வ். இந்த ஆர்ம் கர்வ் எடுக்கிறதுக்கு எப்படின்னா இந்த செஸ்ட் அப்பர் செஸ்ட்டை 24ஆல் டிவைட் பண்ணி வர்ற ஆன்சர் தான் இந்த அப்பர் ஆர்ம் கர்வ் வந்து மார்க் பண்ணுறது. அடுத்தது செஸ்ட், அப்பர் செஸ்ட். இந்த செஸ்ட்டு எடுத்திருக்கிறோம் இல்லையா, அந்த அளவை 1 இன்ச் is allowance கொடுத்து நம்ம மார்க் பண்ணணும். எல்லாருக்கும் ஃபார்முலா வைஸ் பிரகாரம் அதே மெத்தடு தான்.
அடுத்தது இந்த அப்பெக்ஸ் கேப், ஒரு செஸ்ட்டுக்கு இந்த ஒரு பஸ்ட்லேருந்து இன்னொரு பஸ்ட்டுக்கு கேப் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நம்ம எடுத்திருக்க செஸ்ட் அந்த அளவை வந்து 10ஆல் டிவைட் பண்ணணும். 10ஆல் டிவைட் பண்ணிட்டா இந்த ஆன்சர் வந்துடும். அடுத்தது இந்த கிராஸ் லென்த், எவ்வளோ தூரம் நம்ம பட்டி போட்டிருப்போம் இல்லையா ப்ளவுஸில். இப்போ இதுதான் நம்ம பட்டி பீஸுன்னு சொன்னால் இப்படி தான் வரும் ப்ளவுஸு. இதுதான் பட்டி, இது நம்மளுக்கு தேவையில்லை. இப்போ அந்த பட்டி வரையும் இந்த வர்ற லென்த்து, கிராஸ் லென்த்து எவ்வளோன்னு சொன்னால், இந்த அப்பர் செஸ்ட் எடுத்துருக்குறோம், இதை 3ஆல் டிவைட் பண்ணோம்னா வர ஆன்சர் தான் இந்த லென்த்து, கிராஸ் லென்த்து. அதே அப்பர் செஸ்ட்டை 4ஆல் டிவைட் பண்ணோம்னா வர்ற ஆன்சர் தான் இதை செஸ்ட் பாயிண்ட், அப்பெக்ஸ் பாயிண்ட்டுன்னு சொல்லுவோம். இதில் இருந்து தான் நம்ம வந்து இந்த டாட்டை வந்து இப்படி மார்க் பண்ணுவோம். அவ்வளோதான். அடுத்தது உங்களுக்கு நெக் கேப், இந்த நெக்குக்கு எவ்வளோ கேப் விடலாம் அப்படிங்கிறது. அப்படிங்கல அது வந்து நம்ம செஸ்ட்டை வந்து 12ஆல் டிவைட் பண்ணோம்னா இந்த நெக்கு கேப் வந்துடும். அதுக்கு பிறகு இந்த நெக்கு கேப்புக்கு அப்புறம் இடுப்பு வேஸ்ட் ரவுண்டு. இப்போ நீங்கள் என்ன உங்களை உடம்போட மெஷர் இருக்கோ -4 பண்ணிட்டா அதுதான் இடுப்போட அளவு வரும். அடுத்தது டாட், இந்த டாட் சென்டர் டாட் தான் மெயின். இந்த டாட்டோட கேப் ஒவ்வொருத்தரும் இது ஒவ்வொரு சிலருக்கு எவ்வளோ பிடிக்கலான்னு அது ஒரு சந்தேகம் வரும். அது எப்படின்னா, இந்த கிராஸ் லென்த் நம்ம போடுறோம், இந்த லென்த்துலேருந்து இந்த பாயிண்ட் வருது, இந்த பாயிண்ட்டை மைனஸ் பண்ணிட்டா இந்த டாட்டோட வித்தும் வந்துடும், உயரமும் வந்துடும். அவ்வளோதான். இப்போ இதெல்லாம் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இப்போ இதை நம்ம வந்து ஃபார்முலா வைஸ் பிரகாரம் எப்படி கன்வெர்ட் பண்ணியிருக்கிறேன்னு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், 28 சைஸ் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது ப்ளவுஸ் போட. அந்த 28 சைஸ்லேருந்து நான் 50 சைஸ் வரையுமே இந்த சார்ட் ரெடி பண்ணியிருக்கிறேன். இப்போ நீங்கள் வந்து நான் செஞ்சிருக்கேன், இதை நான் சொன்ன மெத்தடையே நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்தாலும் இப்படி தான் இருக்கும். நீங்கள் வந்து சப்போஸ் உங்களுக்கு செய்கிறதா இருந்தால் எந்த சைஸ்க்கு என்ன அளவோ நீங்கள் கமெண்ட் பண்ணுனா நான் உங்களுக்கு வந்து வேணால் சொல்கிறேன். இல்லை நீங்கள் டெய்லராக இருக்கிற எல்லாருக்கும் தைச்சி கொடுக்கணும்னு நீங்கள் நினச்சா இந்த சார்ட்டை நீங்கள் அப்படியே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிறங்க. வச்சுட்டா ஒரு ப்ளவுஸ் தைக்கணுமா, என்ன சைஸுன்னு பார்த்துட்டு இதில் உள்ள மெஷரையே நீங்கள் மார்க் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ்க்குள்ளே கட் பண்ணிடலாம். இப்போ உங்களுக்கு இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். 28 சைஸு.
இப்போ 28 சைஸ்க்கு ஷோல்டர் எவ்வளோன்னு நம்ம பார்க்கணும். நம்ம சொன்னோம் தானே ஃபார்முலா வைஸ் செஸ்ட் இந்த 28 8ஆல் டிவைட் பண்ணி அந்த ப்ளஸ் 1 சேர்த்தோம்னா வர்ற ஆன்சர் தான் ஷோல்டர். அப்போ 4.5 இன்ச்சு வருது நம்மளுக்கு இந்த ஷோல்டர். இது வந்து நம்ம சாரி ப்ளவுஸ்க்கு வைக்கிறதுக்கு 4.5 இன்ச்சு. இந்த 28 சைஸ்க்கு ப்ளவுஸ் தைக்கணும் 4.5. இதே இது அவங்களுக்கு வந்து ஒரு சுடிதார் தைக்கிறோம், இல்லை ஒரு கவுன் தைக்கிறோம் அப்படின்னா அதே 4.5 வச்சுட்டோம்னா ரொம்ப ஒட்டி வந்துடும். 1 இன்ச் நம்ம ஆட் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு 3/4 இன்ச் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ ஷோல்டர் மற்ற உடுப்பு தைக்கணும்னா 5.5, ப்ளவுஸுனா 4.5. அடுத்தது அந்த 5.5யே நீங்கள் வந்து ஒரு போட் நெக்கு, க்ளோஸ் நெக் மாதிரி சுடிதாரில் அப்படி தைக்கிறேன்னு சொன்னேன். இதை வந்து இந்த 4.5 டு 5.5ங்கிறது வந்து க்ளோஸ் நெக் தைக்கவும், இப்போ டீப் நெக் ப்ளவுஸ் தைக்க 4.5 போதும். இதே இது நாங்கள் வந்து போட் நெக் தைக்கிறோம் இந்த 28 சைஸ்க்கு, இல்லை காலர் நெக் தைக்கிறோம், க்ளோஸ் நெக் தைக்கிறோன்னா 1 இன்ச்சு சேர்த்து 5.5க்கு வச்சுக்கணும். இதை சுடிதாரை கன்வெர்ட் பண்ணுறோம் இவங்களுக்கு அப்படின்னு சொல்லையில் இன்னொரு 1/2 இன்ச்சு சேர்த்துக்கலாம். அப்போ 5.5யோட 6 இன்ச்சு தான் இந்த 28 சைஸ்க்கு ஷோல்டர் அளவு. சுடிதார் தைக்கிற நேரம், கவுன் தைக்கிற நேரம், அதாவது க்ளோஸ் தைக்கையில். டீப் வைக்கையில் நீங்கள் இந்த 5.5 கூட நீங்கள் வச்சுக்கலாம் சுடிதார் தைக்கிற நேரம். அப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சைஸுக்குமே இதில் என்ன ஒரு இதுனா, நீங்கள் ஒரு சைஸை கால்குலேட் பண்ணிட்டா அதில் இருந்து ஷோல்டர் ஒரு 1/4 இன்ச் 1/4 இன்ச் தான் கூடிட்டே போகும். இப்போ 4.5னா 4.75, 5, 5.25 அப்படி தான் கூடிட்டே போகும். ஒன்றுமே இதில் டிஃப்ரெண்ட் வராது. அதே மாதிரி 4.75ல ஒரு இன்ச்சு கூட்டினா 5.75, 5ல் 1 கூட்டினா 6, அப்படி தான் வரும். அப்படி ஒரு சேட்டன் நம்ம என்ன அளவோ அதை ஒரு மெஷரை கண்டுபிடிச்சிட்டாவே நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சோம். இல்லையா ஒவ்வொன்றுக்குமே இந்த ஃபார்முலா வைஸ் பிரகாரம் நான் சொன்ன மாதிரி ஷோல்டர் கண்டுபிடிக்க அப்போ செஸ்ட், அதாவது நம்ம எடுத்திருக்க செஸ்ட்டை 8ஆல் டிவைட் பண்ணிவிட்டு ப்ளஸ் 1 சேர்த்தா ஷோல்டர் வந்துடும். அவ்வளோதான் மேட்டர். அடுத்தது ஆர்ம் லென்த்து நான் சொல்லிக்கிறேன் தானே, இந்த ஆர்ம் போர்டு இந்த மேலேருந்து இந்த கோடு லென்த்து, இது நம்ம எடுக்கிற ஆன்சர், அதாவது செஸ்ட் டிவைடட் ப்ளஸ் 1.5 இன்ச். நம்ம வந்து இந்த எடுத்திருக்கோம், இப்போ ஷோல்டர் 4.5 எடுத்திருக்கோமா, அதில் இன்னொரு 1/2 இன்ச்சை சேர்த்துட்டோம்னா 5 இன்ச்சு. அப்போ இந்த ஆர்ம் இறக்கம் வந்து 5 இன்ச் ஆயிரும். அடுத்தது இந்த ஆர்ம் கர்வ். இந்த ஆர்ம் கர்வ் எப்படி கொடுக்குறதுன்னு சொன்னால், இது எல்லாருமே 1.5 தள்ளிக்கிறீங்க, 1 இன்ச் தள்ளிக்கிறீங்கன்னு சொல்லுவாங்க. நீங்கள் அப்படி பர்ஃபெக்டாக செய்யணும்னு நினச்சா இந்த செஸ்ட் அளவை 12ஆல் டிவைட் பண்ணிக்கிறங்க.
ஆரம்பத்தில் சின்ன அளவில் உள்ளுக்கு போய் போய் பெரிய அளவு வரையில வெளியே தள்ளிட்டு போயிடும். அப்படி தான் இந்த மெஷர் வரும். இப்போ வந்து 28க்கு 1.16 கட்டுது. அப்போ நம்ம 1 இன்ச்சு போட்டுட்டு ஒரு 16 அந்த 1, 1.25 வரும். அந்த இடத்துல 10 புள்ளி வச்சுட்டு ஒரு புள்ளி வச்சிடலாம். அடுத்தது 1.25, 1.33, 1.41 அப்படியே ஒவ்வொன்றா கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிட்டு போகும். இப்படி வச்சு நீங்கள் மார்க் பண்ணீங்கன்னா எந்த டவுட்டும் வராது. அடுத்தது செஸ்ட். இப்போ நீங்கள் வந்து இந்த 28 இருக்குது தானே, இதை நாலாக பிரிச்சிட்டோம்னா 7 வரும். அதோட எப்போவுமே 1 இன்ச் ஈஸ் அலவன்ஸ் கொடுத்து தான் ப்ளவுஸ் கட் பண்ணணும். அப்போ தான் இந்த ப்ராக்கெட்டெல்லாம் நல்லா அழகாக இருக்கும். நீங்கள் சேம் அளவு நிறைய பேர் அதே அளவு வச்சு மார்க் பண்ணி போடுறாங்க. அது சப்புன மாதிரி அந்த இடம் வந்து நம்மளுக்கு ஒரு பர்ஃபெக்ட் லுக்கே கொடுக்காது. நீங்கள் கண்டிப்பாக 1 இன்ச் ஈஸ் அலவன்ஸ் வச்சுட்டு மார்க் பண்ணுங்கள், சரியாக வரும். அப்போ செஸ்ட் மெஷரோட ப்ளஸ் 1 இன்ச், அதாவது நீங்கள் நாலாக பிரிச்சுட்டு செஸ்ட் அளவை 1 இன்ச்சு இப்படி சேர்த்துக்கிறோங்க. இப்போ 28னா 7 ப்ளஸ் 1 சேர்த்து 8. அப்போ 28 ப்ளவுஸ்க்கு செஸ்ட் அளவு 8 தான் நீங்கள் மார்க் பண்ணணும். அதே மாதிரி அளவு கூட கூட அரை அரை இன்ச்சாக கூட்டிகிட்டே போகும். அதுதான் இதில் உள்ள டிஃப்ரெண்ட். அடுத்தது இந்த செஸ்ட்டு அஃபெக்ஸ் டு அஃபெக்ஸ் அளவு. இது தெரியலைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் 10ஆல் டிவைட் பண்ணிக்கிறேன்னு செஸ்ட்டு அளவை. இப்போ நீங்கள் என்ன உங்களோட செஸ்ட்டு அளவை 10ங்கையில் நம்ம வந்து நடுவில் ஒரு புள்ளி வச்சுட்டாவே அது ஈஸியாக வந்துடும். இப்போ 28னா அந்த ரெண்டு 28க்கு நடுவில் ஒரு புள்ளி வச்சுன்னா 2.8 தான் இந்த அஃபெக்ஸ் பாயிண்ட். அப்போ ஒரு பக்கம் 2.8 தான் இந்த அஃபெக்ஸ் பாயிண்ட்டு. அப்போ ரெண்டு பக்கமும் அதே மாதிரி மார்க் பண்ணையில் வந்துடும். அதுதான் செஸ்ட் அஃபெக்ஸ் பாயிண்ட்டு. அதாவது apex to apex, apex point இல்லை, கேப், அஃபெக்ஸ் கேப்புன்னு சொல்கிறது. அடுத்தது மேலேருந்து கிராஸ் the length, எவ்வளோ தூரம் நம்ம வந்து 3 கிராஸ் வைக்கணும் அப்படிங்கிறது பார்த்தா இந்த செஸ்ட்டு அளவை நான் 3ஆக டிவைட் பண்ணோம்னா வர்ற ஆன்சர் தான் அந்த லென்த். அதையே 4ஆக டிவைட் பண்ணோம்னா அதுதான் இந்த செஸ்ட் பாயிண்ட், அபெக்ஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்கிறது. இந்த பாயிண்ட்லேருந்து தான் நம்ம டாட்டை மார்க் பண்ணணும். அதே இதை இந்த பெரிய உயரத்துலேருந்து இந்த சின்ன உயரத்தை மைனஸ் பண்ணினா ரெண்டுக்கும் இடையில ஒரு கேப் வரும். இந்த கேப்பை ரெண்டால் டிவைட் பண்ணிட்டு வர்ற ஆன்சர் தான் இந்த டாட்டோட அளவு. இப்போ இந்த இடத்துல பண்ணது இருக்குது, இந்த இடத்துல 9 நம்மளுக்கு வருது. அப்போ 3 இன்ச்சு கேப் வருது இந்த ரெண்டுக்கும். அதை ரெண்டாக டிவைட் பண்ண இந்த பக்கத்துக்கு 1.5, இந்த பக்கத்துக்கு 1.5 வச்சு பிடிக்கணும். அப்படி இந்த கேப்பை வந்து ஒவ்வொரு சைஸ்க்குமே நான் சார்ட் ரெடி பண்ணியிருக்கிறேன். அப்போ நீங்கள் வந்து இது இவ்வளோ தான் நான் வந்து இது எல்லாமே இப்போ நம்மளுக்கு ஃப்ரண்ட்டு ப்ளவுஸில் வந்து ஸ்லீவை தவிர, அதாவது நெக்கு கேப்பு, ஷோல்டர், அந்த அஃபெக்ஸ் கேப்பு, கிராஸ் லென்த்து, டாட்டடில் அகலம், ஆம் ஹோல்ட கேர்வோட ஆம் ஹோல்ட இறக்கம், வேஸ்ட்டு எல்லாமே இந்த ஒரு சைஸ் 28னா ஒரு சைஸ், 30னா ஒரு, இந்த ஒரு சைஸை வச்சு நான் ஃபார்முலா வைஸ் கராரம் எல்லா சைஸ்க்குமே. இப்போ இது வந்து 34, அடுத்து 36 டு 42 வரை ரெடி பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி 42 போக இந்த இடத்துல திருப்ப 44, 46, 50 சைஸ் வரையுமே நான் வந்து ரெடி, அதுக்கு மேலே ப்ளஸ் சைஸ் தான். 50 சைஸ் வரையுமே நான் உங்களுக்கு ரெடி பண்ணியிருக்கிறேன். இப்போ நீங்களும் இதையே நான் சொன்ன ஃபார்முலா வச்சு இப்படி ஒரு சார்ட் ரெடி பண்ணிக்கிறேங்க. இல்லையா இந்த சார்ட் யாருக்கு வேணும்னு கமெண்ட் பண்ணுங்க, நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட் பிடிச்சி உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். அப்போ நீங்கள் வந்து இதை மாதிரி செஞ்சீங்கன்னா ஒரு ப்ளவுஸ் ஃபுல்லாக எந்த அளவுமே நீங்கள் எடுக்க தேவையில்லை. இப்போ மோஸ்ட்டாக நம்ம வந்து இது வந்து உடம்போட மெஷருக்கு ஃபுல்லாக நான் அளவு உங்களுக்கு சொல்லிட்டேன். இதில் சொல்லாதது ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் நெக்கு இறக்க மட்டும்தான், அது ஒவ்வொருத்தரோட பொறுத்து. இப்போ நம்ம வந்து நான் மேலே வந்து ஃபஸ்ட் அளவு வந்து டீப் நெக்குக்கு கொடுத்துருக்கிறேன், மற்றது ஹை நெக் ஷோல்டர் கொடுத்துருக்குறேன். இப்போ இந்த 5.5 வருது மேலே உள்ள அளவு டீப்பில் வந்து இதை வந்து நீங்கள் ஆஃபாக இந்த நெக்கு கேப் சொல்லிடுவோம். முன்னுக்கு எல்லாருமே வந்து ஒரு நீங்கள் 32 இன்ச்சு வரையுமே 6 இன்ச்சே கொடுத்துக்கிறோங்க. அதுக்கு மேலே எல்லாருக்குமே 6.5 கொடுத்துக்கலாம். இல்லை எல்லாருக்குமே முன்பக்கம் 6.5 இன்ச்சு கழுத்து இறக்க கொடுத்தா போதும். பின்னுக்கு ஆப்ஷனல் தான், உங்களுக்கு எவ்வளோ தூரம் வேணுமோ நம்ம 5.5 தான் அந்த சரியான பர்ஃபெக்ட்டு கேல்குலேஷன் பிரகாரம் நீங்கள் ஷோல்டர் போட்டிருந்தா டீப் நெக் எவ்வளோ வேணால் கொடுத்துக்கலாம். இதே இது நீங்கள் இந்த கால்குலேஷன் இல்லாமல் நீங்களாக ஷோல்டர் மார்க் பண்ணியோ இல்லை அளந்து எடுத்தால் தான் உங்களுக்கு முன்ன பின்ன வரும். டீப் நெக்குக்கு தான் இந்த ஷோல்டர் அளவும் மேலே கொடுத்துருக்குறோம் நாங்கள் ஒவ்வொரு சைஸுக்கும். இதே இது அடுத்தது க்ளோஸ் நெக்கு ஹை நெக் தைக்கையில் 6.5, இப்போ 5.5 ஷோல்டர் ஒரு இடத்துல 1 இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா வச்சுருவோம். இதில் நம்ம வந்து ரொம்ப டீப் கொடுக்கக்கூடாது, 4.5யோ இதில் வந்து மினிமம் நம்ம வந்து ஒரு போட் நெக் வச்சா கூட 4.5 தான் கொடுப்போம். இல்லை ஒரு க்ளோஸ் நெக் வைக்கிறதுனா நம்ம வந்து 1 இன்ச்சு தான் இறக்குவோம் பின் பக்கம். அப்படி இல்லை போட் நெக்கில் எனக்கு டீப் வேணும்னா மேலே வந்து நம்ம சின்னதாக போட் மாதிரி கொடுத்துட்டு கீழே தான் நம்ம ஷேப் கொடுத்து இறக்குவோம். அதனால் இந்த கழுத்து இறக்க மட்டும் நான் சார்ட் போட இல்லை, அது ஆப்ஷனல் தான். மற்றபடி உங்களுக்கு எல்லாமே இதே அளவு தான். இது வந்து ஒரு 100க்கு 90% எல்லாருக்குமே சரியாக இருக்கும். ஒரு 10% தான் எக்ஸப்ஷனல். அவங்களுக்கு வந்து இன்னும் உடம்பு கூடி இருக்கலாம், இல்லை கை சின்னதாக இருக்கலாம், அப்படி டிஃப்ரெண்ட் வேரியேஷன் படும். மற்றபடி எல்லாமே பர்ஃபெக்டாக உங்களுக்கு நான் வந்து இந்த சார்ட்டு முன்னுக்கும் பின்னுக்கும் எல்லா விதத்துக்குமே நான் வந்து உங்களுக்கு ரெடி பண்ணியிருக்கிறேன். இப்போ நீங்கள் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் சரியான எக்ஸாக்ட் அளவு கையை தூக்கிட்டு உங்களோட இப்போ நீங்கள் வந்து 28 இருக்குது. ஆனால் இந்த இடத்துல எனக்கு உடம்பு 27 தான் இருக்குன்னா, நீங்கள் 28ஆக கால்குலேட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த உடம்பு மெஷரை சரியாக 28 எல்லாருக்கும் இருக்காது. 28 உள்ளவங்களுக்கு 27 இருக்கலாம், இல்லை 28.5 இருக்கு, 29 இருக்கலாம். அந்த 27 இருந்துச்சுன்னா 28க்கு எடுத்துக்கிறங்க. அடுத்தது இதே இது 30, அந்த இடத்துல எனக்கு 29 வருதுன்னா நீங்கள் 30க்குள்ள ஃபார்முலா வைஸ் பிரகாரம் நீங்கள் செஞ்சுக்கலாம். அப்படி ஒரு ஒரு நம்பர் கொஞ்சம் கூட்டி அரை இன்ச்சு கூட்டி குறைச்சிருந்தாலும் எது முழு ரவுண்டாக உங்களுக்கு முழு ரவுண்டு தான் நான் போட்டிருக்கிறேன். அந்த நம்பரை வந்து ஏதோ உங்களுக்கு அதுக்கு ஈக்குவலாக வர்ற மாதிரி அந்த நம்பரை நீங்கள் ஆட் பண்ணிக்கிறீங்க. இப்போ சப்போஸ் இப்போ எனக்கு வந்து 37 வருது அப்பர் செஸ்ட் அப்படின்னு சொன்னால் நான் 38க்கு கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கிருவேன். இப்போ எனக்கு 35 வந்திருக்கு, 35.5 வந்திருக்கு அப்படின்னா நான் 36க்கு எடுத்துக்கிருவேன். அப்போ அந்த ஒரு ஹாஃப் இன்ச்சு கால் இன்ச் அதை நம்ம ஃபைனலாக போட்டு பார்த்துட்டு ஒரு கால் இன்ச் நம்மளுக்கு லூஸ் ஆகையில் நம்ம வந்து அதை சைடு அடிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டில் தான் நான் வந்து கட் பண்ணுவேன். இந்த மாதிரி சரியான அளவு ஒவ்வொன்றுக்கும் ஷோல்டர் அளவு, ஆர்ம் டெப்த்து, கிராஸ் லென்த் எல்லாமே பர்ஃபெக்டாக நீங்கள் போட்டு செய்கிற நேரம் ஒரு தப்புமே உங்களுக்கு ப்ளவுஸில் வராது. நீங்கள் சரியாக ஃபிட்டோனாக நீங்கள் போடலாம். ஃபிட்டோனாக போடணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஃபார்முலா வைஸ் பிரகாரம் போட்டு செய்யுங்க. எல்லாரும் எல்லாத்துக்குமே இவ்வளோ வச்சுக்கலாம், அவ்வளோ வச்சுக்கலாம், எல்லாருக்குமே கிராஸ் லென்த் ஒரு வீடியோ பார்த்தேன், எல்லாருக்குமே கிராஸ் லென்த் 13.5 வைக்கிறாங்க. அது வந்து செட் ஆகாது. நீங்கள் வந்து இந்த மாதிரி போட்டு அது வந்து அந்த அப்நார்மல் ஒரு உடம்பு செஸ்ட்டு பெருசாக இருக்குது, உடம்பு இதாக இருக்குது, அப்படி உள்ளவர்களுக்கு தான் நம்ம வந்து கொஞ்சம் கூட குறைய போட்டு செய்யணும். மற்றபடி பர்ஃபெக்டாக ஃபார்முலா வைஸ் பிரகாரம் இதுதான். நான் இது மாதிரி தான் இவ்வளோ நாளும் நான் செஞ்சு போடுறேன். நான் போடுற எல்லா ப்ளவுஸுமே எனக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. அதனால நீங்களும் இந்த சார்ட் வந்து உங்களுக்கு யாருக்கு தேவையோ கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து ஃபோட்டோ ஸ்க்ரீன்ஷாட் பிடிச்சி நான் உங்களுக்கு போடுறேன். இல்லையா நீங்களே ரெடி பண்ணிவிட்டு இந்த ஃபார்முலா நான் சொல்லியிருக்கிறேன் தானே, இந்த ஃபார்முலா வைஸ் பிரகாரம் நீ சரியானதாக பார்த்துட்டு இதுதான் சரியான ஃபார்முலா எல்லாத்துக்குமே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஷோல்டர் கண்டுபிடிக்க formula, arm length formula, arm curve formula, செஸ்ட்டுக்குள்ள formula, chest length அந்த கிராஸ் லென்த்துக்குள்ள formula, neck gap, waist, dart length இவ்வளோ தான் நான் கொடுத்துருக்குறேன். இப்போ இதை நீங்கள் என்னென்னு செஞ்சுட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். தையலில் இன்ட்ரெஸ்ட் உள்ள எல்லாருக்குமே Sofia Tailoring சேனலை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு என்ன டவுட்டு, தையலில் என்ன டவுட்டுனாலும் எனக்கு கேளுங்க. எனக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் வர்ற வருஷத்துலேருந்து ப்ளவுஸை வந்து ஃபுல்லாக கட் பண்ணி நீங்களே உங்களோட ப்ளவுஸை செய்யணுங்கிறது தான் என் ஆசை. அது கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். அதை நீங்கள் உங்கள் செய்கிறதுக்கு உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன். நீங்களும் அதே மாதிரி முயற்சி செய்யுங்க. Thank you.